அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். பிறந்திருக்கிற புத்தாண்டு நமக்கு 16 வகையான பேறுகளையும் தர வேண்டும். அந்த 16 வகையான பேறு எவை? அபிராமி அந்தாதி ரொம்ப அழகா சொல்லுது. கல்வி வேணும், நீண்ட ஆயுள் வேணும், கவலை இல்லாத நட்பு வேணும், நிறைந்த செல்வம் வேணும், எப்போது இளமை வேணும், ஆரோக்கியமான உணவு வேணும், சலிப்பு வராத மனம் வேண்டும், அன்பகலாத மனைவி, புத்திர பாக்கியம், குறையாத புகழ், இப்படி நிறைய சொல்லிட்டே போயிட்டு இருக்கு. களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவு நீளாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளுமோ துன்பமில்லாத வாழ்வும். இது மட்டும் பத்தாது, தூய்மையான அந்த இறைவனை நினைத்துக் கொண்டே இருக்கணும். துய்யனின் பாதத்தில் அன்பும், அதோட உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய், பெரியவர்களோடு நட்பும் வேண்டும். இந்த 16 பேரும் எல்லோரும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.